பொல்லாதவன் பண்ணும்போது என் கூட ஒர்க் பண்ணார். அதுக்கப்புறம் Aadukalam வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து டயலாக் எழுதணும். அண்ட் ஆடுகளம்ல நிறைய விஷயங்கள் நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். Aadukalam வந்து மதுரை தன்மையோடு இருக்குன்னா அதுக்கு 80% காரணம் விக்ரம் தான் அப்படின்னு நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன். அண்ட் அதே மாதிரி அந்த படத்தில் ரொம்ப ரசிக்கப்பட்ட பல விஷயங்கள் வந்து விக்ரமுக்கு சொந்தமானது தான். உதாரணத்துக்கு சில டயலாக்ஸ் மட்டும், இந்த நாங்கள் சுனாமிலே ஸ்விம்மிங் போடுவோம், அந்த டயலாக் எல்லாம் அவர் எழுதின டயலாக் தான். அதுக்கப்புறம் வந்து அந்த ஒத்த சொல்லால டான்ஸ் மூவ்மெண்ட்டுக்கு சொந்தக்காரர் வந்து விக்ரம் தான். அது அவருடைய மூவ்மெண்ட் தான். அது அவர் பண்ணது தான். அந்த லுங்கி எடுத்து ஆடின அந்த ஸ்டெப், அந்த லுங்கி டான்ஸ் அப்படின்றதுக்கு சொந்தக்காரர் வந்து அவர் தான். ஸோ அந்த மாதிரி எல்லா ஒரு ஒர்க் பண்ணால் 100% கொடுக்கணும். அந்த படம் நடக்கிற நேரத்தில் வந்து எனக்கும் விக்ரமுக்கும் வந்து இனிஷியலாக வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்தது. இருந்தாலும் அதெல்லாம் வந்து எந்த விதத்துலையுமே வந்து அவர் எடுத்துக்கல, பெருசாக எடுத்துக்கல. He was into the job. நான் வந்து டயலாக் எழுதுறதுக்கு வந்தார். நான் என்ன சொன்னேன்னா, எனக்கு வந்து இது மதுரையாக மாற்றி கொடுங்க நான் எழுதுறத, ஏன்னா நான் மெட்ராஸ் இதில் தான் என்னோடய தாட் ப்ராசஸே அப்படி தான் இருக்கும், அதுவும் இதுவும் சரியாக வராது, நீங்கள் எழுதி கொடுங்க அப்படின்னு. எழுதி கொடுக்கறதுக்கு மட்டும்தான் வந்தார். ஆனால் சும்மா எழுதி கொடுத்தா அது சரியாக வராது. ஸோ திரும்ப அந்த படத்தில் ஃபுல்லாகவே ஒர்க் பண்ணார். டப்பிங் வரைக்கும் இருந்தார். டப்பிங் வந்து இது வரைக்கும் அவ்வளோ நாள் எந்த படத்துக்கும் டப்பிங் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல. ஒரு 220 நாள் நாங்கள் டப்பிங் பண்ணோம் Aadukalam படத்துக்கு. அதில் வந்து நான் வந்து ஒரு 30 நாள் தான் இருந்தேன். மீதி 190 நாள் இருந்தது வந்து விக்ரம்.